TNPSC GROUP 4, GROUP 2 ஆகிய போட்டித் தேர்வுக்கு தமிழ் தகுதி தேர்வில் பிறமொழி சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். எங்கிருந்து இந்த கேள்விகள் நம்ம அனைத்து எடுத்திருக்கோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்திலிருந்து தான். அப்போ பாடத்திற்கான தலைப்பு பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். எங்கேருந்து எடுத்திருக்கோம்? 11ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்திலிருந்து. ரொம்ப ஒரு முக்கியமான தலைப்பு 11ஆம் வகுப்புலேருந்து. கண்டிப்பாக அதுலேருந்து 2 கேள்விகள் உங்களுக்கு உறுதியாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆபீஸ் அலுவலகம், ஆபீஸ் அலுவலகம். இன்சூரன்ஸ் காப்புறுதி, இன்சூரன்ஸ் காப்புறுதி. டென்ஷன் பதற்றம், டென்ஷன் பதற்றம். ஸ்பெஷல் பர்மிஷன் சிறப்பு அனுமதி, ஸ்பெஷல் பர்மிஷன் சிறப்பு அனுமதி. பர்த்டே பிறந்த நாள், பர்த்டே பிறந்த நாள். ஈவினிங் மாலை நேரம், ஈவினிங் மாலை நேரம். Thanks நன்றி, thanks நன்றி. லீவ் விடுமுறை, லீவ் விடுமுறை. பேப்பர் தாளில், பேப்பர் தாளில். ஆபீஸ் அலுவலகம், இன்சூரன்ஸ் காப்புறுதி, டென்ஷன் பதற்றம், ஸ்பெஷல் பர்மிஷன் சிறப்பு அனுமதி, பர்த்டே பிறந்த நாள், ஈவினிங் மாலை நேரம், thanks நன்றி, லீவ் விடுமுறை, பேப்பர் தாள். ஃபோட்டோ புகைப்படம், ஃபோட்டோ புகைப்படம். சாரி பொறுத்து கொள்ளவும், சாரி பொறுத்து கொள்ளவும். மன்னிப்பு வராது, மன்னிப்பு உருதுமொழி சொல்லு. இங்கே மன்னிப்பு வராது, மன்னிப்பு உருதுமொழி சொல்லு. சாரி பொறுத்து கொள்ளவும். நைட் இரவு, நைட் இரவு. ஹாப்பி மகிழ்ச்சி, ஹாப்பி மகிழ்ச்சி. அதிசயம் வியப்பு, அதிசயம் வியப்பு. பினாமி நிழலன், பினாமி நிழலன். ஆஸ்தி சொத்து, ஆஸ்தி சொத்து. இண்டஸ்ட்ரி தொழிலகம், தொழிற்சாலை கிடையாது, தொழிலகம். இண்டஸ்ட்ரி தொழிலகம். ரெக்கார்டு கோப்பு, ரெக்கார்டு கோப்பு. ஃபோட்டோ புகைப்படம். சாரி பொறுத்து கொள்ளவும். நைட் இரவு. ஹாப்பி மகிழ்ச்சி. அதிசயம் வியப்பு. பினாமி நிழலன். ஆஸ்தி சொத்து. இண்டஸ்ட்ரி தொழிலகம். ரெக்கார்டு கோப்பு. பஞ்சாயத்து ஐம்பேராயம், பஞ்சாயத்து ஐம்பேராயம். ஜனங்கள் மக்கள், ஜனங்கள் மக்கள். ஹாஸ்டல் விடுதி, ஹாஸ்டல் விடுதி. சிபாரிசு பரிந்துரை, சிபாரிசு பரிந்துரை. அதிபர் தலைவர், அதிபர் தலைவர். டபேதார் வாயிலோன், டபேதார் வாயிலோன்.
குமாஸ்தா எழுத்தர், குமாஸ்தா எழுத்தர். பால்கனி முகப்பு மாடம், பால்கனி முகப்பு மாடம். லாபம் வருவாய், லாபம் வருவாய். இது எல்லாமே ரொம்ப முக்கியங்க. பஞ்சாயத்து ஐம்பேராயம், ஜனங்கள் மக்கள், ஹாஸ்டல் விடுதி, சிபாரிசு பரிந்துரை, அதிபர் தலைவர், டபேதார் வாயிலோன். குமாஸ்தா எழுத்தர், பால்கனி முகப்பு மாடம், லாபம் வருவாய். பஜனை கூட்டு வழிபாடு, பஜனை கூட்டு வழிபாடு. சன்னல் பலகனி, ஜன்னல் பலகனி. குஷி மகிழ்ச்சி, குஷி மகிழ்ச்சி. புஷ்பம் மலர், புஷ்பம் மலர். லஞ்சம் கையூட்டு, லஞ்சம் கையூட்டு. அபிஷேகம் நன்னீராட்டு, ரொம்ப முக்கியம். அபிஷேகம் நன்னீராட்டு. அந்நியர் அயலார், அந்நியர் அயலார். அதிர்ஷ்டம் நற்பேறு, அதிர்ஷ்டம் நற்பேறு. அகங்காரம் செருக்கு, அகங்காரம் செருக்கு. பஜனை கூட்டு வழிபாடு, ஜன்னல் பலகனி, குஷி மகிழ்ச்சி, புஷ்பம் மலர், லஞ்சம் கையூட்டு, அபிஷேகம் நன்னீராட்டு, அந்நியர் அயலார், அதிர்ஷ்டம் நற்பேறு, அகங்காரம் செருக்கு. சபதம் சூளுரை, சபதம் சூளுரை. தினசரி நாள்தோறும், தினசரி நாள்தோறும். ஆனந்தம் மகிழ்ச்சி, ஆனந்தம் மகிழ்ச்சி. அபிப்பிராயம் கருத்து, அபிப்பிராயம் கருத்து. தைரியம் துணிவு, தைரியம் துணிவு. பலே நன்று, பலே நன்று. பைசா காசு, பைசா காசு. அசல் முதல், அசல் முதல். கச்சேரி அரங்கம், கச்சேரி அரங்கம். சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், ஆனந்தம் மகிழ்ச்சி, அபிப்பிராயம் கருத்து, தைரியம் துணிவு, பலே நன்று, காசு பைசானா காசு, அசல் முதல், கச்சேரி அரங்கம். அடுத்து பதில் விடை, பதில் விடை. பேட்டி நேர்காணல், பேட்டி நேர்காணல். அதிகாரி அலுவலர், அதிகாரி அலுவலர். அலங்காரம் ஒப்பனை, அலங்காரம் ஒப்பனை. அனுமதி இசைவு, அனுமதி இசைவு. ஆபத்து இடர், ஆபத்து இடர். ஆராதனை வழிபாடு, ஆராதனை வழிபாடு. உத்தரவு ஆணை, உத்தரவு ஆணை. கிராமம் சிற்றூர், கிராமம் சிற்றூர். பதில் விடை, பேட்டி நேர்காணல், அதிகாரி அலுவலர், அகங்காரம் ஒப்பனை, அனுமதி இசைவு, ஆபத்து இடர், ஆராதனை வழிபாடு, உத்தரவு ஆணை, கிராமம் சிற்றூர்.
சாவி திறவுகோல், சாவி திறவுகோல். குமாரன் மகன், குமாரன் மகன். நாஸ்டா சிற்றுண்டு, நாஸ்டா சிற்றுண்டி. பாக்கி நிலுவை, பாக்கி நிலுவை. கஜானா கருவூலம், கஜானா கருவூலம். விஞ்ஞானம் அறிவியல், விஞ்ஞானம் அறிவியல். நிபுணர் வல்லுனர், நிபுணர் வல்லுனர். நஷ்டம் இழப்பு, நஷ்டம் இழப்பு. லாபம்னா வருவாய், நஷ்டம்னா இழப்பு. லாபம்னா வருவாய், நஷ்டம்னா இழப்பு. உபயோகம் பயன், உபயோகம் பயன். சாவி திறவுகோல், சாவி திறவுகோல். நம்ம கேட்போம் சாவியை கொடுப்பா அப்படிம்போம். சாவின்றது பிறமொழி சொல்லு, அதுக்கு நிகரான தமிழ் சொல் திறவுகோல். சாவி திறவுகோல். கண்டிப்பாக குரூப் 4க்கு இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். குமாரன் மகன், நாஸ்டா சிற்றுண்டி, பாக்கி நிலுவை, கஜானா கருவூலம், விஞ்ஞானம் அறிவியல், நிபுணர் வல்லுனர், நஷ்டம் இழப்பு, உபயோகம் பயன். பொக்கிஷம் செல்வம், பொக்கிஷம் செல்வம். அலமாரி நெடும்பேழை, அலமாரி நெடும்பேழை. ஆகாசம் ஆகாயம், ஆகாசம் ஆகாயம். உஷார் எச்சரிக்கை, உஷார் எச்சரிக்கை. பஜார் கடைத்தெரு, பஜார் கடைத்தெரு. மக்கர் இடைஞ்சல், மக்கர் இடைஞ்சல். ஜமுக்காலம் விரிப்பு, ஜமுக்காலம் விரிப்பு. உயில் இறுதி முறி, உறுதி சாரி உயில் இறுதி முறி, மொழி கிடையாது, இறுதி முறி. ஒப்புச்சீட்டு தோரலை, தேரலை அல்லது தேறிதல் ரொம்ப முக்கியம். இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம், இதான் ரொம்ப முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. இதை வச்சு தான் உங்களுக்கு நாங்கள் இப்போ கொஸ்டின்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. இப்போ தலைப்பு என்ன? பிறமொழி சொற்களுக்கு நிகரான தமிழ் சொல் எழுதணும். கேள்வி, இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. நம்ம ஏற்கனவே டென்ஷன் என்னென்னு பார்த்தோம், பதட்டம்ன்ற வார்த்தை பார்த்தோம். அப்போ இந்நூற்றாண்டு இறுக்கம் அல்லது பதற்றம் நிறைந்தது. இந்நூற்றாண்டு இறுக்கம் அல்லது பதற்றம் நிறைந்தது. கேள்வி நம்பர் 2, ஸ்லிம்மாக இருப்பதே பியூட்டி என்ற எண்ணம் பரவி வருகிறது. ஸ்லிம்மாக இருப்பதே பியூட்டி என்ற எண்ணம் பரவி வருகிறது. ஒல்லியாக இருப்பதே அழகு என்ற எண்ணம் பரவி வருகிறது. ஒல்லியாக இருப்பதே அழகு என்ற எண்ணம் பரவி வருகிறது. அடுத்து, வீக்கான என் ஆண்டி ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அட்வைஸ் கூறினார். கேள்வி என்ன? வீக்கான என் ஆண்டி ரெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் அட்வைஸ் கூறினார். நலிவடைந்த என் அத்தை ஓய்வெடுக்க வேண்டுமென இருதய நோய் சிறப்பு மருத்துவர் அறிவுரை கூறினார். நலிவடைந்த என் அத்தை ஓய்வெடுக்க வேண்டுமென இருதய நோய் சிறப்பு மருத்துவர் அறிவுரை கூறினார்.
சைக்கிளில் தாலுகா ஆஃபீஸுக்கு போய் தாசில்தாரை பார்த்து வா. இதான் கேள்வி. கண்டிப்பாக இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு வரும். சைக்கிளில் தாலுகா ஆபீஸுக்கு போய் தாசில்தாரை பார்த்து வா. மிதிவண்டியில் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு போய் வட்டாட்சியரை பார்த்து வா. மிதிவண்டியில் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு போய் வட்டாட்சியரை பார்த்து வா. சி ஆப்ஷனில் விழுகும், ஞாபகம் வச்சுக்கணும். உனக்கு இங்கிலீஷ் நாலேஜும் ஜென்ரல் நாலேஜும் இல்லை. உனக்கு இங்கிலீஷ் நாலேஜும் ஜென்ரல் நாலேஜும் இல்லை. உனக்கு ஆங்கில அறிவும் பொது அறிவும் இல்லை. உனக்கு ஆங்கில அறிவும் பொது அறிவும் இல்லை. இது தொடர்பான அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறத நம்ம கொடுக்குறோம். இலக்கணத்தில் நீங்கள் 85க்கு கண்டிப்பாக 85 எடுக்கலாம். தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள்.